ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நம்ம இன்று இரண்டாவது திருக்குறளை பார்க்க போகிறோம். நேற்று ஆதி திருக்குறளை பார்த்தோம். இன்று இரண்டாவது திருக்குறள். திருவள்ளுவர் எழுதிய ஆகச்சிறந்த திருக்குறளில் இதுவும் ஒன்று. அவர் சொல்றார் பாருங்க, கற்றதனால் ஆய பயன் என் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். ஆஹா, என்ன ஒரு அற்புதமான குறள். நீங்கள் என்னதான் படிச்சிருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், இறைவனை நீங்கள் வணங்கவில்லை என்றால் அந்த படித்ததற்கான பயன்தான் என்ன? ஆக நாம் எவ்வளவுதான் படித்து அறிவில் சிறந்து விளங்கினாலும் நமக்கு அந்த இறைவனை வணங்கக்கூடிய, இறைவன் மீது இருக்கக்கூடிய அந்த பயம், இறைவன் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, அந்த இறைவன் மீது இருக்கக்கூடிய அந்த பக்தி இல்லை அப்படின்னா நீங்கள் படித்ததுக்கு அர்த்தமே கிடையாதுங்க. தயவு செய்து நம்ம எவ்வளவுதான் படித்து அறிவில் சிறந்து விளங்கி இருந்தாலும் இறைவனை நம்ப வேண்டும், இறைவன் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். எது நடந்தாலும் இறைவன் விட்ட வழிதான் நடக்கிறது அப்படின்னு மனதில் நம்ம தூய்மையாக எடுத்துக்கொள்ளணும். அப்படி யார் எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் மேன்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆக நாம் இன்று பார்க்கக்கூடிய திருக்குறள் என்னென்ன? கற்றதனால் ஆய பயன் என் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மீண்டும் ஒரு தடவை சொல்றேன், மனசுல பதிய வச்சுக்கோங்க. தினம் ஒரு திருக்குறளை மனனம் செய்வோம். கற்றதனால் ஆய பயன் என் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். நன்றி. இன்னொரு சந்திப்பில் கண்டிப்பாக சந்திப்போம்.